அப்படி சண்டை போடும்போது நீங்க வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறதுனா, தம்பி annamalai நான் அன்பா கேட்கிறேன், இஸ்லாமியர்களை எதிர்ப்பதை தவிர உங்க ஆள் மனதுல நீங்க கை வச்சு பேசுங்க. உங்க கட்சிக்கு அல்லது RSS இயக்கத்துக்கு இஸ்லாமிய மக்களை எதிர்ப்பதை தவிர ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க ஏதாவது சொல்ல சொல்லுங்க.
சமூக நீதியில எந்த விதத்துல நாங்க குறைஞ்சிட்டோம்னு சொல்லி பேசுறாங்க.
சமூக நீதிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? சமூக நீதி பேசுற நீங்கள் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு எப்படி கொண்டு வந்தீங்க? எக்கனாமிக்கலி பேக்வேர்டுன்னு நீங்க சொல்றீங்க, நாங்க சோசியலி எக்கனாமிக்கலி பேக்வேர்டு. நீங்க இந்த இடஒதுக்கீடு முறை எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னு முதல்ல முடிவுக்கு வாங்க. ஒருவன் ஏழையா இருக்கிறான்னா என்னை இந்த தெருவில் நடக்க விடல, ஏழையா இருக்கிறான் seeman அந்த குளத்துல குளிக்காதுன்னு சொன்னீங்க. நான் ஏழை, நான்